வணக்கம், நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா. இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பதினேழாம் திகதி. உங்களுக்கு ஒரு சில அரசியல்ல முக்கியமான ஒரு நாள் நாளையாக அமைய போகிறது. முதலே ஸ்டார்ட்லயே சொல்றேன், இது ஒரு சந்தோஷமான நாள் அரசாங்கத்துக்கு. ஆனால் வலிகாமம் வடக்கு, வலிகாமம் கிழக்கு மக்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு கூடாத நாள் என்று நான் எதிர்பார்க்கிறேன். ஆஹ் நேரடியாக வருகிறேன், பூடகம் வைக்காமல் நேரடியாக விடயத்துக்கு வருகிறேன். நாளைய தினம், இன்றைய தினம் எனக்கு ஒரு கோல் ஒன்று வந்தது. எங்கே இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கச்சேரியிலிருந்து ஒரு கோல் ஒன்று வந்தது. ஒரு பெண்மணி ஒருவர் அழைத்திருந்தார். இப்போது கச்சேரியிலிருந்து எங்களுடைய அரசாங்க அதிபர் பிரதீபன் அவர்கள் எனக்கு ஏற்படுத்த தொலை தொலைபேசி அழைப்புகள் எல்லாம் ஏற்படுத்த மாட்டார். என்ன உங்களுக்கு தெரியும், நான் அவரை பற்றிய விடயங்கள் எல்லாம் பாராளுமன்றத்திலே கவர்னர் அவருக்கு அளித்த கடிதங்கள் தொடர்பாக எல்லாம் பாராளுமன்றத்திலே சில விடயங்களை வெளிப்படையாக கதைத்திருக்கிறேன். அதை அவரிடம் சொல்லி போட்டு தான் கதைத்தேன். அதை அவர் கோவித்துக் கொண்டாலும் கோவிக்காதும் அவருடைய பொறுப்பு. பட் அவரிடம் சொல்லி போட்டு தான் கதைத்தேன். சோ அது அதன் பிறகு எங்களுடைய அரசாங்க அதிபர் பிரதீபன் அவர்கள் நேரடியாக எனக்கு தொலைபேசி அழைப்புகளை ஏற்படுத்தவில்லை. அன்றைய தினம் ஆஹ் இந்த இது ஓபன் பண்ணுகின்ற போது, பாஸ்போர்ட் அலுவலகம் ஓபன் பண்ற போது அந்த இன்விடேஷன் மட்டும் வாட்ஸ்அப்ல வந்திருந்தது. அப்போதும் நன்றி அண்ணாண்டுதான் பதில் பண்ணியிருந்தேன். மனசுல ஏதும் வைக்காம நான் எனக்கு அவருடைய விடயங்கள் பிழை என்ற போது பொதுமக்கள் கதைக்க சொல்லும் போது கதைக்கிறேன், அவ்வளவுதான். மற்ற மாதிரி தனிப்பட்ட கோபம் எதுவுமே இல்லை. பிரதீபன் என்பவருடைய எனக்கு யாரென்று முதலும் தெரியாது. இப்போது நான் கொஞ்சம் காய்ச்சலாவே மன்னித்துக் கொள்ளவும் தடங்களுக்கு வீடியோவில் அவை எனக்கு அது தனிப்பட்ட தாக்குதல்களும் இல்லை. ஆனால் எல்லாரும் கேட்கிற பெரிய பெரிய ஆட்களோட முட்டுகிறாய், அப்ப என்ன நீ அரசியல் செய்ய போறேன். எங்களுக்கு தேவை ஏழைகள், எங்களுக்கு தேவை கஸ்டமர், கஷ்டப்பட்ட ஆட்கள், எங்களுக்கு தேவை ஒரு நாள் சாப்பாட்டுக்கு இல்லாம இருக்கணும். அவர்களுடைய ஆஹ் கருத்துக்கள் தான் எனக்கு முக்கியம். எனக்கு அந்த ஹை லெவல்ல இருக்கிற ஹை எண்ட் ஆக்களோட கருத்துக்கள் எனக்கு முக்கியம் இல்லை. ஏனென்றால் அவ தங்களை எங்களோட கம்பேர் பண்ணி பாப்பினம், அவ கொஞ்சம் கூத்தடிக்க தளம்பல் அடிக்கத்தான் பாப்பினம். என்னை பொறுத்த வரைக்கும் சாதாரணமா கடை வச்சிருக்கிற ஒரு ஆட்டோ வச்சிருக்கிறான்னு மறைச்சு தம்பி இந்த வாடாப்பா காய்ச்சி வா ஆட்டோக்குள்ள இருந்து கதைப்போம் என்றால் அப்படி கதை சாதாரணமாக பழக வேண்டிய ஒரு ஆள் நான். சோ விடயத்துக்கு வருகிறேன். நேற்று இன்றைய தினம் ஒரு அழைப்பு ஒன்று வந்தது கச்சேரியிலிருந்து. நான் கச்சேரியிலிருந்து இவர் வழமையாக அழைப்பை ஏற்படுத்துவார் தன்னுடைய தனிப்பட்ட தொலைபேசி இலக்கிலிருந்து. ஆனால் என்னுடைய பிரதீபன் டிவிஷனல் செக்ரட்டரியேட் அல்லது வந்து அரசாங்க அதிபர் அந்த கடிதத்தை எனக்கு சாரி மன்னிக்க வேண்டும், அழைப்பை ஏற்படுத்தவில்லை. ஆனால் என்னுடைய அட்ரஸுக்கு கடிதம் போயிருக்கிறது, அதை நான் பார்த்திருக்கிறேன். அட்ரஸுக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள், இமெயில் பண்ணியிருக்காங்க. நான் நான் வந்து ஒரு நாளுமே யாரையுமே பிழை சொல்வதும் இல்லை, பிள்ளையா கதைத்ததும் இல்லை, நேரடியாகவே சொல்றேன். இமெயில் அனுப்பியிருக்கிறார்கள். அதாவது வந்து வடக்கு மாகாணத்துல நடக்கின்ற சிறப்பான இந்த பாதைகள் தொடர்பான சிறப்பு அபிவிருத்தி குழு கூட்டம் பாதைகள், அதுல எங்களுடைய பிமல் ரத்நாயக் அவர்கள் நாளைக்கு கலந்து கொள்வார் என்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது.
நான் இப்போது கொழும்புல இருந்து இந்த வீடியோ போட்டு கொண்டிருக்கிறேன். ஆகவே ஆஹ் பயப்பட வேண்டாம், நான் நாளைக்கு வர மாட்டேன், அதையும் சொல்லுகிறேன். ஆஹ் பிமல் ரத்நாயக்க அவர்கள் நாளைக்கு கலந்து கொள்ளுகின்ற வடமராட்சி சாரி மன்னிக்கவும் வலிகாமம் வடக்கு கிழக்கு ஏர்போர்ட் விஸ்தரிப்பு காணி மீள வழங்குதல், அதாவது மீளக்கூடிய அமர்தல் தொடர்பான மற்றது யாழ்ப்பாணத்திலே அஞ்சூறு மில்லியன்ல ஆயிரம் மில்லியன் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரம் மில்லியன் ஒரு பில்லியன் ஒரு பில்லியன் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறது. சோ அது எவ்வளவு வீதம் பாவிக்கப்பட்டிருக்கிறது தொடர்பாக நாளைக்கு ஒரு உருட்டல் பிரசன்டேஷனோட நல்ல ஒரு டிசிசி மீட்டிங் ஒன்றை நீங்கள் எதிர்பார்க்கலாம். சோ எங்களுடைய யூடியூபர்ஸ், எங்களுடைய ஊடகவியலாளர்கள் நாளைக்கு போய் அதை அங்க கதிரைக்கு கட்டாயம் அடிபடுவி நம்ம நான் எதிர்பார்க்கிறேன். நான் இல்லை தானே. சோ நாளைக்கு தவிதா தவிசாளர்களை எல்லாம் பிமல் ரத்நாயக்க பக்கத்துல ஏற்றி வச்சிருப்பார் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. சோ அந்த அடிப்படையில ஆஹ் அண்மைய தினத்துல எங்களுடைய இன்னொரு வீடியோ ஒன்றை நான் பார்த்தேன். எங்களுடைய பவானந்த ராஜா அவர்கள் உடுவில் பிரதேச சபையில தவிசாளர் சொல்றார், நீரும் நானும் உண்டு, உமக்கு இங்க இடம் இல்லை, நீர் வந்து இந்த உடுவில் பிரதேச இருந்து வேலையில, நான் இந்த உடுவில் பிரதேச, நீங்க வாங்க பக்கத்துல. நல்லா நாங்கள் எந்த பிரதேச சபை மீட்டிங்களுக்கும் போற அவரை போறதில்லை என்று தீர்மானித்திருக்கிறோம். ஒரு ஒரு வந்து ஒரு பிரசிடென்ஸ் தெரிய வேணும், ஒரு புரோட்டோகால் ஒன்று தெரிய வேணும். அங்க இருக்கிற ஆக்டிங் டிஎஸ்க்கும் அது தெரியல, டிஎஸ்க்கும் தெரியல, அங்க போன பாராளுமன்ற உறுப்பினருக்கு தெரியல. நேற்றைய தினம் ரஜீவன் அவர்கள்ட்ட நான் தொலைபேசி ஏற்படுத்தி இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது தெரியுமான்னு கேட்டபோது இப்போ சர்க்குலர் மாறி இருக்கிறது, நான் அனுப்புறேன் டாக்டர் எனக்கு அனுப்பியிருக்கிறார் அண்ணா. அதையும் பார்த்திருக்கேன். இப்ப அந்த கொஞ்சம் தெளிவாக சர்க்குலரை அடிச்சிருக்கிறார்கள். ஒன்பதாம் மாதம் ஒன்பதாம் மாதம் பதினஞ்சாம் தேதி டேட் போட்டிருந்த ஞாபகம் இருக்குது. ஆனா இப்ப அடுத்த செப்டம்பர், ரைட், இப்பதானே செப்டம்பர், ரைட், இந்த பதினஞ்சாம் தேதி தான் அந்த போன வர பதினஞ்சுல இந்த பதினஞ்சு புது சர்க்குலர் ஒன்றை சுற்றறிக்கை மூ சுற்றறிக்கை மூன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. மூன்றாவது சுற்றறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. சற்று தடிமன், அதாவது அந்த வெட்டி வரும் தும்மல் வந்தது, இயலாது காய்ச்சல். அதோட இந்த வீடியோவை உங்களுக்கு போடணும்னு எதிர்பார்க்கிறேன். ஏன்னா நாளைக்கு டிசிசி மீட்டிங் நடக்கிறது என்பது அரவாசி பெரும் உங்களுடைய பொதுமக்களுக்கு தெரியாது. என்ன கதைக்கிறார்கள், என்ன நடவடிக்கை எடுக்க போறார்கள், என்ன தீர்மானங்கள் எடுக்க போகிறார்கள். டிசிசி மீட்டிங்ல நானும் நிற்பேனோ தெரியாது, நான் நிற்க போவதில்லை. சோ அங்கே ஸ்ரீதரன் அவர்கள் போவார் நினைக்கிறேன். ஸ்ரீதரன் எப்படியும் என்பிபிக்கு பிமல் ரத்நாயக்கவுக்கு ஓம் ஓம் என்று சகலத்துக்கும் தலையாட்டுவார். ஸ்ரீதரனுக்கு எந்த கேள்விகளையும் கேட்கக்கூடிய கேட்பாரோ எனக்கு தெரியாது. இந்த வீடியோவை காட்டும்போது ஸ்ரீதரன் ஐயாவிடம் இந்த வலிவடக்குகள்ல இருக்கிற ஆஹ் மீள்குடியேற்றங்கள் இருக்கிற அந்த அமைப்புகள் கூட அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது நாளைக்கு அமைச்சர் வாரத்துக்கு. ஆகவே மக்கள் பிரதிநிதிகளாக நாங்கள் அந்த விடயங்களை கதைக்கணும். இன்றைக்கு தொலைபேசி அழைப்பை ஏற்படுத்தி என்னிடம் கேட்டிருக்கிறார்கள், வைத்தியர் டாக்டர் நீங்க நிப்பீங்களா இல்லையாண்டு. இப்ப நான் சொல்லியிருக்கேன், இல்லை நான் கொழும்புல நிக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறேன். ஆகவே என்னாலையும் போக முடியாது. ஆகவே அங்க கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் நின்று கேள்வியை கேட்க போறதும் இல்லை. அவர் இப்ப ஐநாவிலே உரையாடி கொண்டிருக்கிறார், தொடர்ந்து மணித்தியால கணக்காக உரையாடி கொண்டிருக்கிறார். சிட்னியிலிருந்து ஐநாவில் உரையாடி கொண்டிருக்கிறார். நானும் ஐநா போறேன்னு சொல்லி இன்றைக்கு எம்பசிக்கு போய் எல்லாம் எல்லாமே நம்பிக்கை எல்லாமே இழந்து போய் நிற்கிறேன். சோ ஸ்ரீதரன் ஐயா, இதுதான் எங்களுடைய அரசியல். நாங்கள் மூன்று பேரும் ஒரு பாகம். அங்கால இளங்குமரன், ரஜீவன் அவர்கள், மற்றது அவருக்கு என்ன பேர், பவானந்தர் ஐயா எல்லாரும். சோ இந்த இந்த அரசியலை விளங்கி கொள்ளுங்க. நாளைக்கு தீர்மானங்கள் எடுக்கப்படுகிறது, எடுக்கப்பட போகிறது. உங்களை பற்றி தான் தீர்மானம் எடுக்க போகிறது. உங்களுடைய காணிகளை தருவதா இல்லையா என்பதுதான் தீர்மானங்களாக எடுக்க போகிறார்கள். சோ சற்று சிந்தித்துக் கொள்ளுங்கள் என்ன நடக்கிறது. போ யாராவது மக்கள் பிரதிநிதிகள், அமைப்புகள் என்ற பிரதிநிதிகள் போங்கோ, அங்க கதை இங்க அவர்கள் சிங்களத்துல கதைக்கின்ற விடயங்களை டிரான்ஸ்லேட் பண்ண மாட்டார்கள். அங்கே ஜி ஏ பிரதீபன் தொள்ளாயிரம் ஏக்கர் வந்து அரச காணி என்று சொல்லியிருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. அங்கே நானூறு ஏக்கர் தான் அரச காணியாக எண்பத்தஞ்சாம் ஆண்டு பிரகடனப்படுத்தப்பட்டிருக்கிறது அந்த கெசட். சோ அதையும் பொதுமக்களுடைய நிலத்தை அரச காணியாக எடுத்திருக்கிறார்கள் எண்பத்தஞ்சாம் ஆண்டு. ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு பத்தொன்பதாம் ஆண்டு வேறு வேறு கெசட்டுகள் போட்டு இப்ப இருக்கிற அரசாங்கம் தேர்தலை சொல்லி இருக்கிறது மக்களுடைய காணிகளை மக்களுக்கே கொடுப்போம் என்று. நாளைக்கு தீர்மானங்கள் எடுக்கப்பட போகிறது. அந்த ஜட்டி தொடர்பாக கதைக்க போகிறது, இது எங்களுடைய குறியாட்டிவான் ஜெட்டி தொடர்பாக கதைக்க போகிறார்கள், உள்ளூர் ரீதிகள் தொடர்பாக கதைக்க போகிறார்கள். ஆகவே என்னால இயலாத நிலைமையில சரியான காய்ச்சல். இன்றைக்கு என்னோட தொலைபேசியில காய்ச்சாக்கள் எல்லாருக்குமே தெரியும், உடம்பு முழுக்க குளிருது. அப்படியும் இருக்க இந்த வீடியோ போடுறதுக்குரிய காரணம், அவசரமாக நீங்கள் யாராவது மக்கள் அமைப்புகள் பிரதிகள் நியாயமாக கதைக்கக்கூடியவர்கள் யாராவது இருந்தால் தயவு செய்து போங்கன்னு சொல்லு போங்கள் என்று கேட்பதற்காக தான் இந்த வீடியோ. நாளைக்கு நான் எடுக்கப்படுகின்ற தீர்மானங்கள் என்ன எடுக்கப்பட போகுது எனக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. எடுக்கப்படுகிற தீர்மானங்களால பாதிக்கப்படுகிற எதிராக குரல் கொடுக்கின்ற எதிர்கட்சியில இருக்க வேண்டிய நாங்கள் கொழும்புல ஒருவர் சிட்னியில அமெரிக்காவில, மற்றவர் ஸ்ரீதரன் ஐயா எங்க நிற்கிறாருன்னு யாருக்குமே தெரியாது. சோ ஸ்ரீதரன் ஐயா போய் இதை பற்றி கதைச்சு எதிர்ப்பாரான்னு கேட்ட இல்ல. நாளைக்கு தையிட்டி விகாரி பிரச்சனை இல்லாதபடியால் எங்களுடைய ஆஹ் கஜேந்திரன் போய் இருப்பாருன்னு நினைக்கிறேன் அந்த கதிரைகள்ல. சோ என்னால முடிஞ்சதை இந்த மக்களுக்கு, எனக்கு மிகவும் மனம் உடைந்துதான் இந்த வீடியோ போடுகிறேன். இன்றைய தினம் கடும் மோசமான விமர்சனங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. இந்த ரீச்சா தொடர்பாக ஓப்பனா கதைச்சா பிறகு கடும் தொட கடும் விமர்சனங்கள் ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் இருந்து பட தூசணங்கள் எல்லாம் கொமெண்ட் பண்ணுகிறார்கள். எல்லாம் டிலீட் பண்ணி இருக்கிறேன். என்னுடைய இதுலையும் வந்து தேவையில்லாம அலட்டி இருக்கிறார்கள், டிலீட் பண்ணியிருக்கிறேன் யூடியூப்லையும். ஆஹ் இந்த மக்களுக்காகத்தானா இந்த அரசியலை செய்கிறோம் என்று பார்த்தால் இப்ப இப்படி பார்க்கீங்களா, உங்களுக்கு சுமந்திரன் போன்றவர்களும் சாணக்கியன் போன்றவர்களும் தான் உங்களுக்கு பெட்டர். உங்களை வச்சு வேலை உங்களை வச்சு செய்யறாங்க நீட்டா லைன்ல விட்டு, நீங்களும் அதுக்கு பதிலாக அதை அனுபவித்துக் கொண்டு அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கொண்டு உண்மையாக இருந்தாலும் குற்றம். அவர் ஒரு புரட்சி என்று சொல்லி ஒருவர் கமெண்ட் பண்ணியிருந்தார், அவரையும் தூக்கி இருக்கேன் பேஸ்புக்கை விட்டு. அவருக்கு ஒரு இருபதாயிரம் ஃபாலோவர்ஸோட. இப்படி தாங்கள் தாங்கள் எல்லாருமே தலைவர்கள் என்று நினைச்சு கொண்டிருக்கிறார்கள். யாரையுமே முன்னுக்கு போகவும் விட போறதில்லை, அதே நேரத்துல யாரையும் வந்து வளர விட போறதும் இல்லை. எங்களுடைய சாபங்கள் இவர்களை பற்றி காய்ச்சி பிரியோசனம் இல்லை. சோ என்னால முடிஞ்ச வரைக்கும் ஒரு வீடியோவாக, அவசர வீடியோவாக நான் இதை போறதுக்குரிய காரணம், தயவு செய்து என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். நாளைய தினம் வடக்கு மாகாணத்தின் சிறப்பு பாதைகள் தொடர்பான டிசிசி மீட்டிங் நடக்கிறது. அதுக்கு இன்விடேஷன் எனக்கு வந்திருக்கிறது. இப்போது என்னால டிராவல் பண்ண இயலாது, எனக்கு டிரைவ் பண்ண இயலாது, என்னிடம் டிரைவரும் இல்லை, நான் டிரைவ் டிரைவ் பண்ணவும் இயலாது. அண்ணாவும் அண்ணாவினுடைய மகனும் வந்து இப்போது டிரைவ் பண்ண போவதில்லை தானே. ஸோ ஆஹ் இந்த விடயம் தொடர்பாக உங்களுக்கு நான் சில விடயங்களை சொல்ல வேண்டும். அவசரமான ஒரு வீடியோவாக போட வேணும். நாளை டிசிசி மீட்டிங் தொடர்பான மீட்டிங். ஆகவே இதிலே ஆஹ், போய் எடுக்கப்படுற முடிவுகளுக்கு நான் சம்பந்தம் கொடுக்கல, சம்மதம் கொடுக்கவில்லை என்பதையும் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அடிப்படையில ஆஹ், இந்த நடக்க போற மீட்டிங்கள்ல என்ன நடக்கிறது, என்ன முடிவுகள் எடுக்கிறது, என்ன கதைக்கப்படுகிறார்ன்றதை நாளைக்கு ஊடகங்கள் சொன்னா தான் உண்டு. சொல்லலை என்றால் நானும் இல்லை சொல்வதற்கு. இப்போது உங்களுக்கு அந்த வெற்றிடம் சாதுவாக தெரிந்தால் நன்றி. அது உங்களுக்கு விளங்கும் நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். This is doctor.